Hi friends, welcome to Sai Kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து என்ன பண்ண போகிறோன்னா, வாழைக்காய் பஜ்ஜி தான் நம்ம வீட்லேயே பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா நல்லா ஜோராக சென்னையில் வந்து ஈவினிங் டைமில் மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. சரி, வீட்லேயே பஜ்ஜி சுட்டுலான்னு வாழைக்காய் பஜ்ஜிக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வீட்லேயே ரெடி பண்ண மாவு, கடலை மாவு கூட மிளகு பொடி, ஜீரக பொடி, உப்பு, வத்தல் பொடி, ஆப்பச்சோடா கொஞ்சம் ஒரு பிஞ்ச் போல், ஒரு கால் டீஸ்பூன் போல் ஆப்பச்சோடா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வர வச்சுருக்கேன். வாங்க இப்போ நம்ம பஜ்ஜி சுடலாம். போது நல்லா மழை பெஞ்ச உடனே பசங்க வீட்டிலே ஏதாவது செய்யலான்னு சொன்னாங்க. சரி, நான் வரும்போதே எண்ணெய் வாங்கிட்டு வந்துட்டேன். வந்து வீட்டில் போய் நான் வீட்டில் கண்டிப்பாக நான் வீட்டிலே செஞ்சு தரேன், வெளியே வாங்கி தர மாட்டேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வந்து நான் செஞ்சு கொடுக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் பசங்களுக்கு எதுனாலும் செஞ்சு கொடுங்க, வெளியே வாங்கி கொடுக்கத அவாய்ட் பண்ணுங்க. கூடி போனால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுமா? ஹாஃப் அன் ஹவர் கூட ஆகாதுங்க. வெளியே சாப்பிடணும் அப்படின்னு பசங்களுக்கு அந்த எண்ணம் வரும்போது நம்ம எதுனாலுமே வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். மழைக்கு எதமாக பஜ்ஜி சுட ஆரம்பிச்சாச்சு. இப்போ இதோட வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே நம்ம ஊருக்கு போன ஃபோட்டோ கிளிப்பையும் சைடில் நான் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இது பார்த்தீங்கன்னா நாகராஜ கோயிலில் எடுத்த ஃபோட்டோ. பசங்க எல்லாரும் மாறி மாறி அவங்கள யாரால் உன்னைய தூக்க முடியுமா என்னைய தூக்க முடியுமான்னு மாறி மாறி தூக்கி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் எடுத்த ஃபோட்டோஸ். இது ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிருந்தோம்னு சொன்னால அந்த ஃபங்க்ஷன் வீட்டில் வச்சு எடுத்த ஃபோட்டோ, ஃபேமிலி ஃபோட்டோ, ஃபேமிலியாக இருந்து எடுத்த ஃபோட்டோஸ் இது. இது கன்னியாகுமரியில் எடுத்த ஃபோட்டோஸ். எல்லாமே தனித்தனி வீடியோவாக போட்டிருக்கேன், பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். இது டைனோசர் பார்க்கில் எடுத்த ஃபோட்டோ. சூப்பராக நம்ம வீட்லேயே சுட சுட வாழைக்காய் பஜ்ஜி நம்ம செஞ்சாச்சு. இதில் காரத்துக்கு பார்த்தீங்கன்னா மிளகு பொடி அதிகமாகும், வத்தல் பொடி காரம் தனி மிளகாத்தூளை கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். மழை பெய்யும் போது மிளகுத்தூள் நம்ம அதிகமாக போட்டு இந்த மாதிரி பஜ்ஜி செஞ்சு கொடுக்கும்போது பசங்களுக்கும் உடம்புக்கு நல்லது. சூப்பராக சுட சுட வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்க, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ மிளகு பொடியும் ஜீரக பொடியும் நான் வீட்டிலேயே இந்த மாதிரி மிக்சியில் திரித்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருப்பேன். இந்த மாதிரி பஜ்ஜி சுடும்போது அதை தான் நான் ஆட் பண்ணி பஜ்ஜி சுடுவேன். Bye, see you, take care.